இது பாத்தீங்கன்னா இவ்வளவு பெருசு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா எங்க கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இதுவும் ஒரு கோமதி சக்கரம் தான். கோமதி விஷ்ணு, கோமதி விஷ்ணு சக்கரான்னு சக்கரம்.
விஷ்ணு gomati chakram. Okay, Vishnu chakram.
அப்போ இந்த விஷ்ணு சக்கரா அப்படிங்கிறது கோமதி விஷ்ணு சக்கரா இது. அப்ப இந்த உன்னுடைய அமைப்பு நம்ம ஒரு வீட்டுல இருந்தா இதோட லேயர்ஸ் ஒண்ணு இருக்கு, இதுல ஒரு எட்ஜு ஒரு கூர்மை இருக்கு. இந்த எட்ஜு தான் சுழற்சின்னு சொல்றாங்க, சக்கரம். இது எல்லாத்தை விட எட்ஜு சக்கரம். இதை நம்ம ஒரு வீட்டுல ஒரு குங்குமத்துல வச்சு நீங்க இதை வழிபட்டு வரும்போது அந்த குங்குமம் உங்களுக்கு நல்ல ஒரு மாங்கல்ய பலத்தை கொடுக்கும். அப்ப தினமும் அந்த குங்குமத்தை ஒரு பெண்கள் வச்சுட்டு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் இருக்கக்கூடியது. நம்ம வீட்டுல சொல்லுவாங்க, எனக்கு நல்ல விஷயங்களே அமைய மாட்டுதுங்க, நிறைய மருத்துவ செலவு, நிறைய வந்து பக்கத்துல தேவையில்லாத செலவுகள் உண்டாகுதுன்னு. அப்ப செலவுகள் அப்படின்னா அந்த வீட்டுல தெய்வ கடாட்சம் கம்மி, நல்ல பொருட்கள் உள்ள இல்லை, இதுதான் அர்த்தம். அப்ப இந்த மாதிரி ஒரு பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது இதனுடைய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்னு ஒரு பவர் இருக்கு. அந்த பவர் எல்லாம் வந்து நம்ம வீட்டுல வேலை செய்யும், வாஸ்து குறைபாடு நீக்கும். அப்ப இந்த ஒரு சக்கரம் உங்களுடைய வாழ்க்கை முறையை நல்ல முறையாக மாற்றி அமைக்கும். அதேதான் இதனுடைய அமைப்பு, இந்த சக்கரமும் அது. அப்ப இந்த ரெண்டு சக்கரமும் குங்குமத்துக்குள்ள நீங்க வச்சு வழிபட்டு நீங்க தினமும் அந்த குங்குமத்தை வச்சுட்டு வந்துச்சுன்னா உங்களுடைய தெய்வ கடாட்சம் கண்டிப்பா உண்டு பண்ணும். எல்லாமே ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். இதுல மாந்திரீகம் இதெல்லாமே எந்த விதமான ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, மாந்திரீகம் தாந்திரிகம் என்ன? ஐயோ மாந்திரீகமா அப்படிங்கிறதே கிடையாது. தாந்திரிகம் என்பது நம்மளை காப்பாற்றிக் கொள்வது, மாந்திரீகம் என்பது மத்தவங்களே நம்ம காப்பாத்துறதுக்கு பயன்படுத்துவது. இது ரெண்டு விஷயம்தான். ரெண்டுமே தெய்வ வழிபாடு, ரெண்டுமே நல்ல ஒரு ஆன்மீக வழிபாடு. அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறது மட்டும்தான் விதியே ஒழிய எதுவும் குறைபாடுகள் கிடையவே கிடையாது.
Super madam. அதாவது நிறைய பேருக்கு இந்த வீட்டுல இந்த சக்கரம் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது எப்படி வழிபடாதுன்னு தெரியாதுன்னு இருந்திருக்கும்.
இது வந்து இதோடைய இது வந்து இயற்கையில் விளையக்கூடியது.
இன்னைக்கு வந்து நீங்க சூப்பரா சொல்லி கொடுத்துருக்கீங்க.
அப்ப இந்த இயற்கை விளையக்கூடியது ஒரு குங்குமத்துல இருக்கும்போது அது வைப்ரேஷன் வரும். அந்த குங்குமம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும்.
ஓகே நேயர்கள், இப்போ உங்க வீட்டுல வந்து ஏன்னா இதே போன்ற விஷயங்கள் வந்து நம்ம முன்னாடி ஒரு பதிவில் போடும்போது நிறைய பேர் நான் வச்சிருக்கேன் சார், ஆனா வந்து இது எப்படி பயன்படுத்துன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் மேடம் வந்து இன்னைக்கு அந்த தனிப்பட்ட முறையில இப்படி வழிபட்டா நல்ல நன்மைகள் நடக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்களும் பயன்படுத்தி பாருங்க, அது வெற்றி கண்டுங்க. ஓகேங்களா?